அப்ப நம்முடைய ஆசை இந்த அன்பை பெற்று நாளைய மறுமையிலும் இறைவு நாள் கொடுக்கப்பட இருக்கின்ற உயர்ந்த பரிசாக இருக்கின்ற அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய உண்மையான லட்சியமாக இருக்கும் என்று சொன்னால் இடையில் ஏற்பட்ட இந்த தொய்வுகளை இந்த தடங்கல்களை நம்மிடத்தில் ஏற்பட்ட விரக்திகளை எல்லாம் அப்படியே மூட்டை கட்டி ஒரு பக்கம் தூக்கி எரிந்துவிட்டு

வாஷது அல்லாஹ் அல்லாஹ் அரீக் அலா வாஷது அண்ண முஹம்மது அன் அப்துலு அம்மபாத் எல்லாம் வல்ல கண்ணித்துக்குரிய அல்லாஹ்வி நல்லடியர்களே ஸ்ரீலங்கா தௌஹி ஜமாத்துடைய கிளை மாவட்ட நிர்வாகிகளே உறுப்பினர்களே தாய்களே நாம் எல்லாம் இன்றைய தினம் ஸ்ரீலங்கா தௌஹி ஜமாத்துடைய பத்தாவது பொதுக்குழுக்களே அங்கம் வகித்திருக்கின்றோம் இன்றைக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கப்பட்ட ஸ்ரீலங்கா தௌஹி ஜமாத் என்ற நானும் நீங்களும் அங்கம் வகிக்கக்கூடிய நம்முடைய அமைப்பு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மீள கட்டியெழுப்பப்பட்டு இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட அல்லாஹுவின் உதவியால் இருபது ஆண்டு காலம் இலங்கையுடைய ஒவ்வொரு மூளை முடுக்களிலும் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் அன்னலம் பெருமகனார் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலைவசல்ல அவர்களுடைய தூதுச்சியையும் ஒவ்வொரு பட்டி தொட்டியிலும் கொண்டு போய் சேர்த்து சிறுக்கிலும் பிதாத்திலும் மூழ்கி கிடக்கக்கூடிய மக்களை நெறிப்படுத்தி உண்மையான சத்தியத்தின்பால் ஒவ்வொருவரையும் சங்கமிக்க செய்ய வேண்டும் என்ற நன்னோக்கோடு ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பிலே இன்றைக்கு நாம் பங்கெடுத்தவர்களாக இருக்கின்றோம் நம்முடைய இந்த இருபது ஆண்டுகால பயணத்திலே நமக்கு மத்தியில் சில பிரிவுகள் பிளவுகள் அதையும் தாண்டி நமக்கு முன்னால் எடுத்து முன்வைக்கப்பட்ட அரசுடைய தடைகள் என்று பல்வேறுபட்ட மேடு பள்ளங்களை கடந்து இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த கொள்கையிலே உறுதுமிக்கவர்களாக நம்முடைய இருபது ஆண்டுகால பயணத்திலே பலர் பல நோக்கங்களுக்காக வேண்டி இதிலிருந்து பிரிந்து சென்றார்கள் இதிலிருந்து பல்வேறுபட்ட காரணங்களுக்காக வேண்டி சிலர் நடவடிக்கைகள் என்ற அடிப்படையில் நீக்கப்பட்டார்கள் அப்படியென்று பல கசப்புகளையும் பல மேடு வள்ளங்களையும் தாண்டி நானும் நீங்களும் இன்றைக்கு இந்த அமைப்பில் அங்கம் வகிக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் இந்த அமைப்பில் நானும் நீங்களும் அங்கம் வகிப்பதற்காக வேண்டி எனக்கோ உங்களுக்கோ ஒரு நயா பைசாக்காகவே நாங்கள் அங்க வகிக்கல இதில் பதவிகளுக்காகவே நாங்கள் அங்கம் வகிக்கலை இதில் பட்டங்களுக்காக வேண்டி அல்லது மாவட்ட கிளை தலைமை நிர்வாகி என்ற போஸ்டுகளுக்காகவே நாங்கள் அங்கம் வகிக்கல ஏன் அங்கம் வகிக்கின்றோம் இந்த அமைப்பு கொண்டிருக்கக்கூடிய கொள்கை சத்தியமான அல்லாஹுடைய வேதத்தையும் அன்னலம் பெருமகனார் நபிகள் நாயகம் செலவா பலவசலுடைய போதனைகளையும் இந்த இரண்டையும் அடிப்படையாக வைத்து அதிலே கெஞ்சிற்றும் தடம் புரளாமல் கொள்கை உறுதியோடு இந்த அமைப்பு பயணித்துக் கொண்டிருக்கின்றது அதனால் இந்த அமைப்பிலே நாங்கள் அங்கம் வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் நம்முடைய ஈமானிய பலத்தையும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கொள்கை உறுதிகளையும் பார்த்து இந்த அமைப்பினாலோ அல்லது வேறு பிற வழிகளிலோ எனக்கோ உங்களுக்கோ சன்மானங்கள் வழங்கப்படுவதில்லை பிண்டைக்கு இந்த பொதுக்குழுவிலே நானும் நீங்கள் அங்கம் வகித்திருக்கிறோம் என்று சொன்னால் இந்த பொதுக்குழுவுக்கு கொழும்பிலிருந்து கிழக்கிலிருந்து வெளிகமையிலிருந்து பல ஊர்களிலிருந்து நாம் நிர்வாகிகளாக உறுப்பினர்களாக தாயிகளாக அழைப்பாளர்களாக சங்கமித்திருக்கின்றோம் ஒவ்வொருவரையும் அழைத்து சம்மான துறையிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய உறுதி என்ன இது அவங்களுக்கு சன்மானம் வெளிகபயிலிருந்து வந்தவர்கள் என்ன உங்களுடைய உறுதி என்ன அதற்கு இது அவங்களுக்கு ரொக்க காசு இப்படி என்ற சன்மானங்களுக்காக அல்லது காசு பணங்களுக்காக வேண்டி இதில் நாங்கள் அங்கம் வகிக்கவில்லை ஏன் அங்கம் வகிக்கின்றோம் இதில் அங்கம் வகிப்பதனூடாக நாம் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையினூடாக இந்த உலகத்தில் எங்களுடைய ஈமானை பாதுகாத்து ஈமானுடன் வாழ்ந்து நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்புல்லாலமே எனக்கும் உங்களுக்கும் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய உயர்ந்த பரிசாக இருக்கின்ற ஜென்னத்துள் பிற்தவுசை அடையணும் அதற்குத்தான் இந்த ஜமாத்தை தவிர வேறு எதற்கும் இந்த ஜமாத்தில் நானோ நீங்களோ எவரும் அங்கம் வகிக்கவும் இல்லை வேறு எந்த நோக்கத்துக்காக அங்கம் வகிக்க வேண்டிய தேவையும் எங்களுக்கு இல்லை எந்த நோக்கத்துக்காக இந்த கொள்கையில் இந்த அமைப்பில் நாங்கள் அங்கம் வகித்தோமோ சங்கமித்தோமோ அந்த நோக்கத்தை நாம் வெற்றி பெற செய்யக்கூடிய அடிப்படையில் அல்லாஹுரப்புள்ளாளவினுடைய திருப்தியை பெற்றவர்களாக நாளை மறுமையிலே சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற இந்த இலட்சிய பயணத்தில் வெற்றி அடையக்கூடியவர்களாக நான் என்னையும் நீங்கள் உங்களையும் தயார்படுத்தி நம்முடைய பழைய வீரியத்தோடு நாம் செயல்பட செயல்படக்கூடியவர்களாக எங்களை இந்த தருணத்தில் நாங்கள் மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம் இன்றைக்கு நானும் நீங்களும் கிளை மாவட்டம் என்றும் உறுப்பினர்கள் தாயிகள் என்றும் தலைமை நிர்வாகிகள் என்றும் சில வழிகாட்டுதல்களோடு செயலாற்றுவதைப் போன்று அன்றைக்கு அண்டலம் பெறுமனார் நபிகள் நாயகம் சலல்லாவுன்னு சொல்லிய காலத்திலே ரசூல்லாவுக்கு கீழான நபித்தோழர்கள் அல்லாவின் தூதரவர்களை இடக்கூடிய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டவர்களாக இந்த ஏகத்துவ தவ்வா பயணத்தில் அவர்களுடைய முழுமையான அர்ப்பணிப்புடன் செயல்பட்டார்கள் என்ற அந்த அருமை தோழர்களுடைய வாழ்க்கையை வரலாறுகள் நானும் நீங்களும் ஒன்றும் அறியாதவர்கள் அல்ல நிறைய கேட்டிருக்கிறோம் நிறைய படித்திருக்கின்றோம் நபிகள் நாயகம் செல்லல்லா வலிவ செல்வர்கள் தன்னுடைய தோழர்கள் இரண்டு கைப்பிடி அளவுக்கு கொடுத்ததும் நாம் உகது மலை அளவுக்கு கொடுக்கக்கூடிய தர்மமும் ஈடாகாது சமனாகாது என்று ஏன் சொன்னார்கள் அவர்கள் அன்றைக்கு தேவை இருக்கின்ற நேரத்தில் அவசியமான தருணத்திலே அவர்கள் உதவி செய்தார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லா வலிவசெல்லமன் அவர்கள் அவர்களுக்கு ஒரு கட்டளையை எடுத்து முன்வைத்தார்கள் என்று சொன்னால் அதிலே கடுகும் பின்வாங்காமல் செயலாற்றக்கூடியவர்களாக கூடியவர்களாக இருந்தார்கள் ஒரு நபித்தோழர் அழைத்து இந்த காரியத்தை செய் இந்த இடத்துக்கு புறப்படு இந்த இடத்துக்கு தவாவுக்கு போ இந்த மக்களுக்கு போ இஸ்லாத்தை கற்றுக்கொடு அப்படி நபிகள்நாயகம் வடிவ செல்லமன் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய இடத்தில் ஏன் எதற்கு என்று கேட்காமல் அல்லாவின் தூதவர்கள் சொல்லக்கூடிய அந்த வாக்குக்கு கட்டுப்பட்டவர்களாக அந்த ஒட்டுமொத்த நபித்தோழர்களும் தங்களுடைய ஏகத்துவ பயணத்தில் முழுமையான பங்களிப்புகளை கொடுத்தார்கள் என்பதை நானும் நீங்களும் படித்திருக்கின்றோமா இல்லையா ரசூல்லா இல்லாஹ் அலிசுடைய தோழர்கள் அந்த அளவுக்கு கட்டுப்பாட்டுடன் நபிகளாருடைய அந்த கட்டளையை உரிய முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களாக கஷ்டமான காலமாக இருந்தாலும் இலகுவான காலமாக இருந்தாலும் ரசூல்லா சொல்லிவிட்டார்கள் என்றால் அதை உடனே நிறைவேற்றுவதற்கு போட்டி போடக்கூடியவர்களாக அந்த நபித்தோர்களுடைய வாழ்க்கை இருந்தது சில யுத்தகலங்களுக்கு முன்னால் அல்லாவின் தூதவர்கள் சொல்லுவார்கள் நாளைய தினம் இந்த வாளை நான் ஒருவருடைய கையிலே கொடுப்பேன் இந்த கொடியை நாளை நான் ஒருவருடைய கையிலே கொடுப்பேன் அவரின் மூலமாக அந்த வாள் எவருடைய கரத்திலே கொடுக்கப்படுகின்றதோ இந்த கொடி எவருடைய கரத்திலே கொடுக்கப்படுகின்றதோ அவரின் ஊடாக அல்லாஹ் குரப்புள்ளாலுமே இஸ்லாமிய படைக்கு வெற்றியை கொடுப்பான் என்ற ஒரு முன்னறிவிப்பை அல்லாவின் தூதர்கள் சொல்லுகிற நேரத்தில் ஒட்டுமொத்த நபித்தோழர்களும் அது நானாக இருக்கக்கூடாதா அந்த வாழ் கொடுக்கப்படுகின்றவர் அந்த கொடி கொடுக்கப்படுகின்றவர் நானாக இருக்கக்கூடாதா என்று ஏங்குகின்றவர்களாக ரசூல் அந்த கொடியை கொடுக்கின்ற வரைக்கும் என்னிடத்திலே கொடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் அந்த அருமை தோழர்கள் இருந்தார்கள் ஆனால் இன்றைக்கு நானோ நீங்களோ மனிதன் என்ற பலவீனமும் நாம் கடந்து வந்த பாதையும் எனக்கும் உங்களுக்கு முன்னால் இருந்த கரணமுரடான அந்த செயற்பாடுகளும் ஒரு பொதுக்கூட்டம் என்று அறிவிக்கப்படுகின்ற நேரத்தில் நம்ம என்ன யோசிக்கிறோம் இந்த பொதுக்கூட்டம் ஆரம்பமாக கிழக்கு மாகாணத்துக்கு வந்துடக்கூடாது உதாரணத்துக்கு புரிந்து கொள்வதற்கு இந்த பொதுக்கூட்டம் ஆரம்பமாக மத்திய மாகாணத்துக்கு ஆரம்பமாக மேல் மாகாணத்துக்கு அப்படியே சக்கரம் சுரவுவதை போன்று சுற்றி சுற்றி கடைசியாக எங்களுக்கு வந்துடட்டும் நம்ம கடைசியாக செய்வோம் அப்படி என்ற மாதிரியான ஒரு பின்தங்கிய மனநிலை இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கின்றது ஆனால் நபிகள் நாயகத்துடைய தோழர்களை பொறுத்தவரையில் ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார்கள் என்று சொன்னால் அதை நிறைவேற்றுவதில் நான் முதலாளாக இருக்க வேண்டும் என்று அந்த தோழர்கள் எண்ணி செயல்பட்டார்கள் என்பதை பார்க்கலாம் சகி முஸ்லீம் பெறுகின்ற ஒரு செய்தி நபிகள் நாயகம் சல்லாஹ் குலைவசல்லமன் அவர்கள் அஹசாப் போரிலே அகல் போர் என்று அழைக்கப்படுகின்ற அஹசாப் போருடைய நேரத்திலே தன்னுடைய தோழர்களை பார்த்து நபிகள் பெருமானார் அவர்கள் ஒரு அறிவிப்பு செய்கின்றார்கள் தோழர்களிடத்தில் கேட்கின்றார்கள் எதிரிகளிடத்திலிருந்து தகவல்களை எனக்கு சேகரித்து கொண்டு வருகின்றவர்கள் உங்களிலே யார் இருக்கின்றார்கள் அந்த கூட்டத்துடைய எனக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர் உங்களில் யார் இருக்கிறார் அப்படி நாயகம் சொல்லிவிட்டு தன்னுடைய தோழர்களிடத்துல சொல்கின்றார்கள் அப்படி கொண்டு வந்து கொடுக்க கூடியவருக்கு என்ன வகுமதி எதிரிகளுடைய அந்த தகவல் எதிரிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் ஆயுத பலம் என்ன என்ன தயாரிப்பு அவருடைய வியூகம் என்ன என்ன மாதிரி அவர்கள் எங்களை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்ற அவர்களுடைய சேகரித்துக் கொண்டு உளவு பார்த்து கொண்டு வந்து என்னிடத்திலே கொடுக்கின்றவர்கள் உங்களில் யார் கேட்டுவிட்டு அல்லாஹ் சொல்கின்றார்கள் ஜாலகுருவாகும் அப்படி கொண்டு வந்து கொடுப்பவர்களுக்கு நாளைய மறுமையிலே அரப்புள்ள என்னோடு அவர்களை சேர்த்து வைப்பான் நானும் அவரும் நாளைய மறுமையிலே ஒன்றாக இருப்போம் மறைமுகமாக அவர் சுவர்க்கவாதி தகவலை அல்லாஹமின் தூதவர்கள் தன்னுடைய தோழர்களிடத்தில் மூன்று முறை கேட்கிறார்கள் யாரும் அதற்கு பதிலளிக்கல வேற சந்தர்ப்பங்களில் ரசோல்லா ஒன்றை சொன்னா யார் ரசோல்லா நான் செய்கிறேன் அது எனக்கு கிடைக்காதா என்ன இடத்தில் வணங்கப்படாதா என் மூலமாக இந்த வெற்றி கிடைக்காதா என்று இயங்கிக் கொண்டிருந்த நபி மத்தியிலே அந்த ஹசாப் யுத்தம் கடுமையான குளிர் நிறைந்த இரவு அடிக்கின்ற காற்றும் கடும் குளிர் காற்று வீசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இரவு நேரத்தில் நபிகள் நாயகம் செல்லா ஒலிவசன் அவர்கள் இந்த வெகுமதியை சொல்லி மூன்று முறை கேட்கின்றார்கள் எதிரிடமிருந்து தகவலை சேகரித்துக் கொண்டு வருகின்றவர்கள் உங்களில் எவர் என்று கேட்கிற நேரத்தில் யாருமே பதில் சொல்லல நபிகள் நாயகம் செல்லா ஒலிவசவர்கள் ஹுதைஃபா ரலீல் அவர்களை பார்த்து சொல்கின்றார்கள் கும் யா ஹுதைஃபா ஹுதைஃபாவே எலும்புக ஹுதைஃபாவே நீங்க எழும்புங்க சொல்லிவிட்டு சொல்கிறாங்க நீங்க போய் எதிர்களிடமிருந்து தகவல்களை சேகரித்து கொண்டு வாங்க உளவு பார்த்து தகவலை எடுத்து கொண்டு வாங்க ஹுதைஃபாவே என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க ஹுதைஃபா ரீல் அவர்கள் சொல்றாங்க ரசூலுல்லா என்னுடைய பேரை சொன்னதற்கு பின்னாடி என்னால் எலும்பு நிற்க முடியாமல் இல்லை வேற ஒன்றும் செய்ய வழியில்லை எலும்பு நிற்கத்தான் வேணும் எங்கள் பேரை சொன்னதற்கு பின்னாடி எனக்கு ஒழியவும் முடியலை மறையவும் முடியலை ஹுதா அவர்கள் எலும்பி நிற்கின்றார்கள் ரசூல்லா சொல்கின்றார்கள் நீங்கள் போய் தகவல்களை சேகரித்துக் கொண்டு வரணும் ஆனால் எதிரிகளுக்கு நீங்க எந்த விதமான தாக்குதலையும் மேற்கொள்ளக்கூடாது எதிரிகளில் யாரையாவது கொலை செய்வதற்கு அவர்களை தாக்குவதற்கான அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது அந்த வாய்ப்பை பயன்படுத்தக்கூடாது என்று அவர்களை நபிகள் நாயகம் அனுப்பி வைக்கின்றார்கள் இவரும் எதிரிகளுடைய படையிலே அவர்கள் தங்கியிருந்த அந்த இடத்துக்கு ஊடுருவி சென்று அவர்களை வேவு பார்க்கிறாங்க உழவு பார்க்கிறாங்க அவர்கள் சொல்றார்கள் அபு சுஃபியான் அவர்கள் அப்போது அவர் இஸ்லா தேற்றிருக்கவில்லை அபு சுஃபியான் என்ன செய்கிறார் தன்னுடைய முதுகு பகுதியை நெருப்புல காட்டிக்கொண்டு அப்படியே ஒய்யாரமாக குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார் குளிர் காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இவர் என்ன யோசிக்கிறார் அம்பு ஒரு அம்பு எடுத்து லக்கு பார்த்து அடிச்சிருவோமோ சரியான லட்டுமாய் வாய்ப்பா இல்லையா எதிரிகளுடைய கொலை செஞ்சா யுத்தம் முடிஞ்சிருச்சா இல்லையா தளபதியை வீழ்த்தப்பட்டு விட்டார்னு சொன்னா எல்லாமே முடிஞ்சிரும் அவ உடனே நினைவுக்கு வருகின்றது நபிகள் நாயகம் சலல்லாபு என்ன சொன்னாங்க எந்த தாக்குதலும் மேற்கொள்ளக்கூடாது போய் உழவு பார்த்து விட்டு மட்டும் தான் வரணும் அப்படி ரசுல்லா சொன்னாங்க அப்படி என்பது ஞாபகத்துக்கு வர அந்த காரியத்தை கைவிட்டு விட்டு உழவு பார்த்து கொண்டு வந்து நபிகள் நாயகம் சரல்லா இடத்துல தகவல்களை சேகரிக்கின்றார்கள் இடையில் சில சம்பவங்கள் நடைபெறுகின்றது வந்ததற்கு பின்னால் ரசூல்லா தான் தொழுகைக்காக வேண்டி பயன்படுத்தின அந்த விருப்பினூடாக ஹுதைஃபா அவர்களை போர்த்தி விடுகின்றார்கள் குளிர்ந்த இறைவா இல்லையா அப்போ ஹுதைஃபா அவர்களை நபிகள் நாயகம் சரல்லாவரசுகள் போர்த்தி விடுகின்றார்கள் இந்த செய்தி எனக்கும் உங்களுக்கும் சொல்லி தருகின்றது எப்படி அன்னலம் பெருமகனாருடைய தோழர்கள் ரசூல்லி செலவா வலிவ செல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை கட்டளையிட்டார்கள் என்றால் அதை ஏன் எதற்கு என்று கேட்காமல் உடனே அதற்கு கட்டுப்படக்கூடியவர்களாக அதற்கு அடிபடக்கூடியவர்களாக அவருடைய செயல்பாடுகள் காணப்பட்டதோ அதுபோன்று எங்களுடைய கடந்த காலத்தில் எப்படி நம்முடைய வீரியம் இருந்ததோ அதைவிட அதிகம் வீரியமாக செயல்படக்கூடியவர்களாக எங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் உலக ஆதாயங்கள் நம் மறுமையுடைய நன்மைகளும் மறுமையில் சுவர்க்கம் கிடைக்கும் என்ற நற்செய்திகளும் எனக்கும் உங்களுக்கும் எடுத்து சொல்லப்பட்டாலும் அது நம்முடைய கண்களுக்கு தெரிவதில்லை அது மறுமையில் மௌத்துக்கு பின்னாடி தானே சுவருக்கும் நம்ம பார்க்கல நன்மை என்னென்னு தெரியாது அதை எங்கே பார்க்க போகிறோம் மௌத்துக்கு பின்னாடி பார்க்க போகிறோம் ஆனால் உலகத்தில் எதை பார்க்குறோம் காசு வனத்தை பார்க்குறோம் பொருளாதாரத்தை பார்க்குறோம் இந்த ஒரு நாளில் நான் இந்த தவாவுக்கு போகாமல் அல்லது இந்த ஜும்மாவுகளை நான் உரை நிகழ்த்துவதற்காக வெளியூருக்கு பிரயாணம் செய்யாமல் அல்லது இந்த பொதுக்கூட்டத்தை நான் பொருட்படுத்தி நான் நடத்தி முடிப்பதற்கு ஒரு வாரத்தை ஒரு ரெண்டு நாளை அல்லது ஒரு நாளை அதற்காக நான் அர்ப்பணிக்காமல் அந்த நேரத்தை நான் தொழிலிலே வியாபாரத்திலே என்னுடைய உத்தியோகத்திலே நான் கழித்தேன் என்று சொன்னால் அதிலே எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த சன்மானம் வெகுமதி காசு என்பது கண் முன்னாடி தெரியுதா இல்லையா காசு கண் முன்னாடி தெரியுது அப்ப நம்முடைய நேரத்தை எதில் கொடுக்கிறோம் எதில அந்த பிரயோசனம் அந்த பலன் நேரடியாக தெரிகின்றதோ அதில் அதிகமான நேரத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் எது உண்மையோ எது ஹக்கோ எது சத்தியமோ அதற்கு கிடைக்கக்கூடிய வெகுமதியும் சன்மானமும் கண் முன்னால் தெரியாத காரணத்தினால் அதற்கு கொடுக்கக்கூடிய நேரமும் முக்கியத்துவமும் பங்களிப்பும் இன்றைக்கு நூற்றுக்கு அஞ்சு சதவீதமும் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலையில் தான் இன்றைக்கு நம்முடைய நிலையாக காணப்படுகிறது இந்த நிலைமையை நாம் மாற்றி அமைத்து கடந்த காலத்தை போன்று அதைவிட வீரியமாக நம்முடைய இந்த தாவா பணியை நாம் முன்னெடுத்து நம்முடைய மர்மை லட்சியம் இந்த ஜமாத்தில் எதற்காக வேண்டி நாங்கள் அங்கம் வகித்தோமோ அந்த அங்கம் வகித்த நோக்கத்தை இந்த ஜமாத்தை தேர்வு செய்த அந்த நோக்கத்திலே நானும் நீங்களும் நூறு சதவீத நம்முடைய பங்களிப்புகளை கொடுத்து அதில் வெற்றி அடையக்கூடியவர்களாக எங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படி இல்லை என்று சொன்னால் எங்களை போன்ற துருப்பாக்கி சாலிகள் யாரும் இருக்க முடியாது அல்லாஹ் குரபுல்லா அளவின் இன்றை வரைக்கும் என்னையும் உங்களையும் இந்த ஜமாத்திலே அங்கம் பெறச் செய்திருக்கிறான் என்று சொன்னால் பலர் போனார்கள் சிலர் அனுப்பப்பட்டார்கள் இன்றைக்கு நாம் ஒரு குறிப்பிட்ட சில வட்டாரம் இதிலே நாங்கள் இணைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்துக்காக நம்முடைய சேவையை இன்னும் நம்மிடமிருந்து பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான் அல்லாவுக்கு நபர்கள் தேவையில்லை இன்றைக்கு நான் இல்லாட்டி ஏ இடத்துல இன்னொருத்தரை கொண்டு வந்து வச்சு அவனுடைய மார்க்கத்தல்லா வலுப்புறச் செய்வ நாங்கள் இருந்துதான் இதை வலுப்பறச் செய்ய வேண்டும் ஒவ்வொரு வீடுகளாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது அல்லாவுக்கு அவசியம் இல்லை எங்களை தேர்வு செய்திருக்கிறான் எங்களிடமிருந்து அவனுடைய மார்க்கத்துக்கான சேவையை அல்லா எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான் அல்லா கொடுத்த இந்த வாய்ப்பை நானும் நீங்களும் சரிவர பயன்படுத்தாமல் அதிலே பொதுபோக்கு செய்வோம் என்றால் எங்களை தூக்கி எறிந்துவிட்டு எங்களை மாற்றிவிட்டு வேறொரு சாராரை வேறு நபர்களை அவர்களிடத்தில் பேச்சாற்றல் இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம் திறன்கள் இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அவர்களுக்கு அந்த சக்திகளையும் அந்த திறமைகளையும் கொடுத்து அவர்களின் ஊடாக அவனுடைய மார்க்கத்துக்கு அல்ல வாங்குவான் வேலை வாங்குவான் நாங்கள் ஒரு மூலையிலிருந்து பார்த்து கொண்டிருக்க வேண்டியிருக்கோம் நம்மளோட கடந்த கால இந்த இருபது ஆண்டு கால பயணத்தில் எங்களோடு பயணித்து எங்களை விட்டு பிரிந்து சென்றவர் எத்தனையோ இன்றைக்கு இறைவன் பாதுகாக்க வேண்டும் தொழுகை இல்லாமல் இருக்கக்கூடிய இருக்கிறார்களா இல்லையா இந்த கொள்கை ஜமாத்த விடுங்க தொழுகையே இல்லை மார்க்கமே இல்லை ஏனோ தானோ கண்டு பிறந்ததற்காக வேண்டி வாழ்கிறோம் என்பதை போன்று செயல்படக்கூடியவர்கள் நம்மோடு அங்கு பகித்த எத்தனையோ போர் இன்றைக்கு என்னுடைய உங்களுடைய கண் முன்னால் இருக்கின்றார்களா இல்லையா அப்ப நானும் நீங்களும் சரிவர இறைவனுடைய மார்க்கத்துக்கு அல்லாஹ் எம்மிடம் என்று எதிர்பார்க்கக்கூடிய அந்த சேவையை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் எங்களையும் அல்லா தூக்கி அப்படியே கடாசி விட்டார் என்று சொன்னால் எங்களுடைய நிலை எப்படி இருக்கும் அதைத்தான் நாங்கள் ஆசைப்படுறோமா நபிகள் நாயகம் செல்லாட்கள் சொன்னார்களே ஒரு மனிதன் சுவர்க்கத்துக்கான அட்காரியங்களை செய்து கொண்டே வருகிறான் எந்த அளவுக்கு செய்கிறான் அவனுக்கும் சுவர்க்கத்துக்கும் ஒரு ஜான் அளவுக்கு இடைவெளி இருக்கிறது அந்த அளவுக்கு அவன் சுவர்க்கத்துக்கான காரியங்களை செய்து செய்து சுவர்க்கத்தை நோக்கி கொண்டே வருகிறான் இறுதியில் அவனுடைய விதி முந்தி விடுகின்றது அவன் நரகத்துக்கான ஒரு காரியத்தை செய்கிறான் அவன் நரகத்திலே தூக்கி எறியப்படுகிறான் இதே போன்று இன்னொருவன் நரகத்துக்கான காரியத்தை செய்து கொண்டே வருகிறான் அவனுக்கும் நரகத்துக்கும் இடையிலே ஒரு ஜான் இடைவெளி இருக்கின்றது அவள் என்ன செய்கிறான் சுவர்க்கத்துக்கான ஒரு காரியத்தை செய்கிறான் அவன் சுவர்க்கத்துக்கு போகிறான் என்று நபிகள் நாயகம் சொன்னார்களே அப்போ நாம இருபது ஆண்டு காலம் பதினைந்து ஆண்டு காலம் பத்து ஆண்டு காலம் ஐந்து ஆண்டு காலம் என்று ஒவ்வொருவரும் அவருடைய வயதுக்கும் அவர்களுக்கு இந்த ஏகத்துவம் கிடைத்த அந்த நிலையிலிருந்து இந்த ஏகத்துவத்தை தானும் கடைபிடித்து ஏழைய மக்களுக்கும் எடுத்துரைக்க வேண்டும் என்று இந்த பணியிலே நாம் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம் இறைவன் பாதுகாக்க வேண்டும் எங்களுடைய விதியும் அப்படிப்பட்ட விதியாக மாற வேண்டும் என்றுதான் பேசுகின்ற நாடும் கேட்கின்ற நீங்களும் ஆசைப்படுகின்றீர்களா இல்லையே சகோதரர்களே நாம் யாரும் அப்படி ஆசைப்படலை அப்போ நம்முடைய ஆசை இந்த உலகத்திலும் அல்லக்கூடிய அன்பை பெற்று நாளைய மறுமையிலும் இறைவனால் கொடுக்கப்பட இருக்கின்ற உயர்ந்த பரிசாக இருக்கின்ற அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய உண்மையான லட்சியமாக இருக்கும் என்று சொன்னால் இடையில் ஏற்பட்ட இந்த தொய்வுகளை இந்த தடங்கல்களை நம்மிடத்தில் ஏற்பட்ட விரக்திகளை எல்லாம் அப்படியே மூட்டை கட்டி ஒரு பக்கம் தூக்கி எறிந்துவிட்டு நம்முடைய ஏகத்துவ பயணத்தில் நாம் செயலாற்ற வாங்க இருக்க வேண்டும் அனசுபடும் நலர் வழியல்லாக கொண்டவர்கள் பதிரு போரில் அவருக்கு பங்கெடுக்க முடியல பங்கெடுக்க முடியாமல் போனதற்கு பின்னாடி அவர் வந்து சொல்றாரு பதில போர் என்னால் கலந்து கொள்ள முடியல இதே இதற்கு பின்னாடி இன்னொரு யுத்தம் வருமாக இருந்தால் இன்னொரு போர் வருமாக இருந்தால் அந்த நாளில் நான் எப்படி செயல்படுவேன் என்பதை கண்டுகொள்வீங்க அப்படின்ற மாதிரி தன்னுடைய உள்ளத்தில் இருந்த அந்த ஆசையை அணசு முனூர் நசூர் அவர்கள் சொல்றாங்க சொன்னதற்கு பிற்பாடு உகது யுத்தகலம் வருகின்றது உகது யுத்தகலத்திலே அனசபரி நல்லரளி அவர்கள் பங்கெடுக்கின்றார்கள் ஒரு கட்டத்தில் உகத யுத்தத்திலே இஸ்லாமிய படை என்பது சிதறி ஓடக்கூடிய நிலை அல்லாவின் தூதரே மரணித்து விட்டார்களாம் அப்படி என்ற வத வதந்தி பரவுகின்றது இரண்டு பக்கமும் எதிரிகள் நடவில் இஸ்லாமிய தரப்பு அங்கே சிக்கிக் உஸ்மான் ரலியல் அவர்கள் மதீனாவுக்கே ஓடுறாங்க அப்படியான ஒரு நிலை அந்த நேரத்தில் அனசிபு நபுர் அலி அவர்கள் சொல்றாங்க இறைவா என்னுடைய சமூகம் செய்த அந்த காரியத்துக்கு நான் உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்டுக் கொள்கின்றேன் சொல்லிவிட்டு முன்னோக்கி முன்னோக்கி போகிறார் எப்படி போகிறார் உகது மடையுடைய அடிவாரத்திலிருந்து நான் நான் நறுமணத்தை நுகர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் முன்னோக்கி போகிறார் சாதுவனும் அவர்கள் சொல்றாங்க அனசுபுரி நவ் அவர்கள் போனார் அவர் செய்ததை போன்ற காரியத்தை எங்களால் செய்ய முடியல அனசுபுரி நவரு செய்த காரியத்தை என்னால் கூட செய்ய முடியவில்லை என்று சாவுது அவர்கள் சொல்றாங்க கடைசியாக அவர் சகிதாக்கப்படுகிறார் சகிதாக்கப்பட்டு அரசு நல்ல அடையாளம் தேடுகிற நேரத்தில் உடல்ல எண்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் ஈட்டியால் குத்தியது வாளால் வெட்டியது என்று எண்பதுக்கும் மேற்பட்ட காயம் அவருடைய சகோதரி அவருடைய கைவிரல் அடையாளத்தினூடாக இவர் அனசு நதுர் என்று அடையாளம் கண்டு கொள்கிறார் அதற்கு பின்னாடி அல்லாஹு திருமறை குரானில் ஒரு வசனத்தை இறக்கி வைக்கிறான் மினல் ரிஜாலு சதகூமா ஆகதுல்லாக அழகி ஹும்மன் கலா நூன் ஹும்மன்லா என்ற முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூன்றாவது வசனத்தை அந்த அவர்களை குறித்து அல்லாஹ் உள்ளாலும் இந்த வசனத்திற்கு என்ன சொல்கிறான் அல்லாஹுவிடம் எதை பற்றி உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்களோ அதை உண்மைப்படுத்தியோரும் நம்பிக்கை கொண்டோரில் உள்ளனர் என்ன உறுதிமொழியை சொன்னாங்களோ எதை செய்வதாக அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்களோ செய்வதாக சொன்ன அந்த வாக்குறுதியை உண்மைப்படுத்தியவர்களும் நம்பிக்கை கொண்டவர்கள் இருக்கின்றார்கள் அதே போன்று தமது லட்சியத்தை அடைந்தவர்களும் அவர்களே இருக்கின்றனர் உண்மைப்படுத்தியவங்களும் இருக்கிறாங்க லட்சியத்தை அடைந்தவர்களும் இருக்கின்றார்கள் அதே போன்று அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களும் அவர்களில் இருக்கின்றார்கள் அவர்களுடைய அந்த வாக்குகள் சிறிதளவும் வாக்கு மாறாது என்று அல்லாஹு ரபுல்லாலமின் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார் அப்போ நாமளும் தான் வாக்கு கொடுக்குறோம் நாம் அதுதான் சொல்லிவிட்டு போகின்றோம் இதற்கு பின்னால் நம்முடைய தவ்வா பயணம் என்பது நம்முடைய வீரியம் என்பது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் என்று தாய்களாக அழைப்பாளர்களாக இருக்கக்கூடிய நாங்களும் சொல்கிறோம் கிளை மாவட்ட நிர்வாகிகளாக உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நீங்களும் சொல்கிறோம் போனதற்கு பின்னாடி அவற்றை மறக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம் அப்படி மறக்காமல் ஒரு அனசுபின் நலர் எப்படி ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக எப்படி ஒரு முன்மாதிரியாக தன் தான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றினார்களோ அப்படி நிறைவேற்றக்கூடியவர்களாக நம்முடைய இந்த ஏகத்துவ தவ்வா பயணத்தில் நம்முடைய நூறு சதவீத பங்களிப்பை முழுமையாக கொடுத்து இறை அன்பை பெற்று நாளை மறுமையிலே சுவக்கம் செல்லக்கூடியவர்களாக இறைவன் என்னையும் உங்களை வாக்கில் முடிவானாக அவாதான்